அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது மனிதனின் சக்தி. மனிதனின் சக்தி நிலை பற்றி பேசும்போது 7 சக்கரங்கள் குறித்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவை மனிதனின் உடலில் உள்ளவை. எல்லா இயந்திரங்களும் சக்கரங்கள் வழியாகவே நகர்கின்றன. சக்கரங்கள் இல்லாம ஒரு மாட்டு வண்டியோ காரோ கூட நகர முடியாது. எனவே சக்கரங்கள் இயக்கத்துக்கானவை. மனிதனை ஒரு பரிணாமத்தில் இருந்து மற்றொரு பரிணாமத்திற்கு நகர்த்தி செல்பவைதான் சக்கரங்கள். மனித உடல்ல நூற்றுக்கணக்கான சக்கரங்கள் இருக்கின்றன. மனிதனின் உணர்வு நிலையே உச்சகட்டமானது அன்புதான். அன்பு என்பது ஆழமான அழகான வழி. அன்பு சக உயிர்கள் மீதான பரிவாக வெளிப்படுகிறது. ஆனால் நாடிகள் சந்திக்கும் மையங்களாக 7 சக்கரங்களுக்கென்று தனித்தனி இடங்கள் குறிக்கப்பட்டிருந்தாலும் அவை ஒரே இடத்தில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. சக்தி நிலையில் ஏற்படும் வளர்ச்சிக்கேற்ப அவை நகரக்கூடும். இந்த 7 சக்கரங்கள் என்று அழைக்கப்பட்டாலும் அவை வட்ட வடிவத்தில் இருக்காது, முக்கோண வடிவங்களாகவே இருக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னிசை, சகஸ்காரம் ஆகிய சக்கரங்களே அவை. மூலாதார சக்கரம் உடலின் அடிப்படையான சக்கரம் இது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் உணவு, உறக்கம் ஆகியவற்றிலேயே அதிக நாட்டம் நமக்கு காணப்படும். சுவாதிஷ்டானம் உலகின் பொருள் தன்மை சார்ந்தது, நுகர்ச்சிகளின் இறுகி ஈடுபாட்டிற்கு காரணமானது. மணிப்பூரகம் உடலின் உறுதி மற்றும் நல மேம்பாட்டுக்கானது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டவர்கள் கடும் உழைப்பாளிகளாக எறும்பை போல் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். அநாகதம் இந்த சக்கரத்துக்கென்று சில முக்கியத்துவங்கள் உண்டு. படைப்பாற்றல், அன்பு போன்றவற்றின் ஆதார சக்கரம் இது. முந்தைய 3 சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் ஆகியவை உலகியல் இன்பங்களுக்கும் வாழ்க்கைக்கும் உரியவை. அநாகத்தை அடுத்து வருகிற விசுத்தி, ஆக்னிஷை, சகஸ்ராரம் ஆகியவை அருள்நிலை, ஆன்மீக வளர்ச்சி போன்றவற்றிற்கு உரியவை. இந்த இருவேறு நிலைகளுக்கும் மத்தியில் ஒரு சம நிலையான தன்மை அநாகத்திற்கு உண்டு.
இரண்டு இயல்புகளும் கலந்ததாக இது அமைந்துள்ளது. அதனால் தான் மேல் நோக்கிய ஒரு முக்கோணம் கீழ் நோக்கிய ஒரு முக்கோணம் பின்னி பிணைந்து ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கும் தோற்றமே அநாகத வடிவம். மேல் நோக்கிய முக்கோணம் அருளியல் வாழ்வுக்கும் கீழ் நோக்கிய முக்கோணம் உலகியல் வாழ்வுக்கும் அடையாளம். ஸ்ரீ சக்கரம் போன்ற எந்திரங்கள் முக்கோணங்கள் நிரம்பியதாய் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அவை அநாகத்தில் இருந்து உருவானவையே தான். விசுத்தி என்பது தீயவற்றை வடிகட்டும் ஆற்றல். சிவபெருமானுக்கு விசுவகண்டன், நீலகண்டன் என்ற பெயர்களும் உண்டு. இதன் பொருள் விஷத்தை வெளியே நிறுத்தியவர் என்பது. விசுதி சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் விஷத்தன்மை உடலுக்குள் நுழையாமல் தடுக்க முடியும். விஷம் என்றால் உணவு மட்டுமல்ல, தீய உணர்வுகள், எண்ணங்கள், சக்திகள் என்று விஷத்தன்மை கொண்டவற்றில் இருந்து விடுபட முடியும். ஆக்னிஷை இது ஞானம், தெளிவு போன்றவற்றுக்கான சக்கரம். விசுத்தியை பொறுத்தவரை அந்த சக்கரம் தூண்டப்பட்டால் ஆற்றலோடு நிகழவே முடியுமே தவிர சமூகத்தில் நிறைய எதிர்ப்புகள் இருக்கும். சமூக வாழ்க்கையோடு உடன்பட இயலாது. மக்களிடமிருந்து விலகி வாழ்கிற நிலையே இருப்பார்கள். ஆனால் ஆக்னிஷா முழுவதுமாக தூண்டப்பட்டவர்கள் சமூகத்தின் அங்கீகாரத்தை பெற்ற ஞானவான்களாக திகழ்வார்கள். சகஸ்கரம். இந்த சக்கரம் பரவச நிலையை தரத்தக்கது. எப்போது ஒருவித பரவச நிலையிலே இருக்கிற தன்மை. இந்த சக்கரம் முழுமையாக தூண்டப்பட்டவர்களுக்கு உரியது. இவர்களுக்கு உணவு ஊட்டுதல், தூய்மை செய்தல், உடை உடுத்துதல் போன்றவற்றை மற்றவர்கள்தான் செய்ய வேண்டும். இதனால் இவர்கள் அவ தூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த 7 சக்கரங்களும் வாழ்வின் 7 விதமான தீவிர தன்மைகளை பெரும்பான்மையான மக்கள் மூலாதாரத்திற்கும் மணிபுரத்திற்கும் நடுவில் சக்தி நிலை தூண்டப்பட்டு வாழ்வு முடிகிறது. சிலருக்கு மட்டுமே அநாகதம் வரையில் அந்த ஆற்றல் தூண்டப்படுகிறது. வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமாய் சக்தி நிலை உயரும். ஆக்னிஷாவிலிருந்து சகஸ்கரா நோக்கி சக்தி நகர்வதென்று மறு மையத்திற்கு குதிக்கிற சூழ்நிலைத்தான் அங்கே. அதற்குத்தான் ஒரு குருவின் பூரணமான அருளும் துணையும் தேவைப்படுகிறது. அதற்கு அளப்பரிய நம்பிக்கை வேண்டும். பல்வேறு பிறவிகளுக்கு பிறகு நம்பிக்கை வைக்காதாலேயே இந்த வாய்ப்பு பலரும் இழக்கின்றனர். ஆக்னிஷாவை தொட்டவர்கள் அந்த எல்லையிலேயே நின்று விடுகின்றனர். அடுத்த சக்கரம் நோக்கி தூண்டிச் செல்வதற்கு மிகுந்த நம்பிக்கையும் அர்ப்பணிப்பு உணர்வும் தேவை.
ராமகிருஷ்ணரின் வாழ்வில் அது நிகழ்ந்தது. காளியிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்த அவர் அவ்வப்போது சில சமாதி நிலைகளை அடைவார். அப்போதெல்லாம் காளியிடம் பேசியதாக, காளிக்கு உணவு தருவதாக உணர்வார். சமாதி நிலை கடந்து வெளிவந்ததும் காளியை தேடி சிறு குழந்தை போல் அழுவார். ஆக்னிஷாவை எட்டியிருந்த அவர் அதை தாண்டி செல்ல விரும்பவில்லை. சக்கரங்களை தூண்டுவதென்பது மிகவும் நுட்பமான ஒன்று. ஞானிகளாலேயே அது சாத்தியம். அடிப்படை சக்தி நிலையோடு விளையாடுவதால் அதனை எல்லோரும் செய்துவிட இயலாது. ஆன்ம சாதனைகளை, ஆன்மீக பயிற்சிகளை இடையறாமல் செய்து வந்தாலே சக்தி நிலை இயல்பாக மேலெழும்பும். சக்தி நிலை இயல்பாகவே மேலெழும்பும். ஆன்மீக பயிற்சிகள் உரிய முதிர்ச்சி அடையும் போது சக்தி நிலை மேலெழும்புமே தவிர சக்கரங்களை தனித்தனியாக தூண்டுவதும் நல்லதல்ல. 7 நிலையிலுள்ள தீவிரத்தன்மை கொண்ட நமது சக்தி நிலை தூண்டப்படும் போது பொது மனிதன் தன் அளப்பரிய ஆற்றலை உணர்கிறான். அதற்கு பிராணாயாமம் போன்ற முறையான பயிற்சிகளே வழி. மனித சக்தி என்பது தனக்குள் இருக்கும் பேராற்றல். அதனை உணர்த்துவதன் மூலம் ஒரு மனிதனால் தன்னையே உணர இயலும். நன்றி, வணக்கம்.